Audio Jungle. Audio Jungle.
Hi hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு குழம்பு எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு கடாய் வச்சு கடாயில் எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் கடுகு, இப்போ இதெல்லாம் நல்லா வெடிச்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, லவங்கம் எல்லாமே சேர்த்துருக்கேங்க. எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு ரெண்டு சேர்த்துருக்கேங்க. இப்போ இது நல்லா எல்லாமே பொரியட்டும். கொஞ்சம் கிராஸாக இருக்குது, நேராக வச்சுக்கலாம். இப்போ இது கூட ஒரு பத்து சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இந்த சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது முதல்ல இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கலாம். இப்போ இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நறுக்கி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வதங்கிட்டு இருக்க தக்காளி வெங்காயத்தில் கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஒரு ப துண்டு இஞ்சி, ஒரு கட்டி பூண்டு வச்சுட்டு நல்லா அரைக்க போகிறேன். இப்போ அதை எடுத்து அரைச்சிட்டு வரேன். இப்போ அது கூட உருளைக்கிழங்கு ஒரு நாலு உருளைக்கிழங்கு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் எண்ணெயில் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கலாம். ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கலாம். இப்போ இது கூட அரைச்சி வச்சோம் இல்லைங்களா பேஸ்ட்டு, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கலாம். இந்த உருளைக்கிழங்க நல்லா கே மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். முதல்ல தக்காளி வெங்காயம் வதங்குற அளவுக்கு தான் உப்பு சேர்த்து, அதனால் திரும்பி உப்பு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ பார்க்கலாம், இந்த அளவுக்கு நமக்கு வெங்காய உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு மூணு விசில் விட்டு பட்டாணியை ஊற வச்சு ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு ஒரு மூணு விசில் விட்டு பட்டாணி எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த பட்டாணியை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், பட்டாணி நல்லா இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ இதை இது கூட சேர்த்துக்கலாம். நான் நல்லா கழுவிட்டு வச்சதுனால இந்த தண்ணியை அப்படியே சேர்த்துக்கிறேங்க.
இதில் உள்ள தண்ணியே போதுமான அளவு, தண்ணி தேவை சேர்க்க தேவையில்லை. நிறையா நண்பர்கள் நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிடுறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு குழம்பு கொதிச்சு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாமா? நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். நல்லா சூடாக இதை சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. பாய் பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது போல் என்ன வீடியோ வேணுன்றதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், சமைச்சு காட்டிடலாம்.
Audio Jungle.